வர் வந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு போதிய அளவு காவல்துறை ஒத்துழைப்பும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் சிறு சிறு இடங்களில் தடைகள் உள்ளது அந்த தடைகளை மீறிதான் உறவுகள் இந்த இடத்திற்கு வருகிறார்கள் அதை எளிமைப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் நேற்றைய தினம் அகில இந்திய தேவேந்தர்வள வேளாண்மை பொதுச் செயலாளர் கோபிராஜன் அவர்கள் மதுரை நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு உள்ளார் உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடர்ந்துள்ளார் ஏன் என்று கேட்டால் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேர் வரக்கூடிய அந்த இடத்திலே கழிப்பிடப் போவதற்கு எந்த வசதியும் இல்லை போக்குவரத்தில் இடஞ்சல் உள்ளது அது மட்டும் இல்ல கட்டுப்பாடுகள் அதிகமாக உள்ளது தேவையான குடிநீர் இல்லை என்பதை வலியுறுத்தி அதையும் தாண்டி இந்த மக்களுக்காக உணவு கொடுப்பதற்காக அனைத்து ஹோட்டலும் ஒரு பொதுநல வழக்காக நேற்று நீதிமன்றத்தில் அவசர வழக்காக எடுத்துக்கொண்டார்கள் அதன் அடிப்படையில் ஆணை வரப்போகிறது ஒரு பொது கழிப்பிடம் காமனா வந்திருக்கு எப்பொழுதுமே காவல்துறைக்கு மட்டும்தான் இருக்கும் இப்போ ஒரு பொது கழிப்பிடம் வந்திருக்கும் நம்முடைய நீதிபதி அவர்கள் உடனே மாவட்ட ஆட்சியரையும் இந்த நகராட்சி நிர்வாகத்தையும் அது மட்டுமல்ல அரசு வழக்கறி கூறி வெவ்வேறு மாநிலங்களிலும் வெவ்வேறு தேசங்களிலும் இருந்தும் அவர்கள் வருகிறார்கள் என்ன பிரச்சனை ஏற்படுகிறது இந்த தங்குவருக்கு அனைத்து இடங்களிலுமே நம்ம காவல்துறை நண்பர்கள் அவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள் ஆகையார் அவர்கள் தேவீந்திர பண்பாட்டு தலைவர்களும் தங்களுடைய உறவினர் வீடுகளிலும் தங்குவதால் மிகப்பெரிய சிரமம் ஏற்படுகிறது ஆக இந்த நிகழ்வு நடப்பதற்கு ஒரு நிரந்தர கட்டணம் நீங்கள் அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் அது மட்டுமல்லாமல் தங்குவதற்கான எப்படி கோயிலில் இருக்கிற மாதிரி தங்கும் அறைகள் இருக்கிறதோ அதே மாதிரி தங்கும் அறைகளை நீங்கள் அரசாங்கம் செய்து தர வேண்டும் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு நம்ம ஆண்டு முடித்து நூற்றி ஓராவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம் தியாயாருக்கு இந்த இடத்திலே நிரந்தர சட்டத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும் ஏனென்று கேட்டால் எங்களுடைய சகோதரர் ராம் பிரபு இருக்கும்போது இந்த காம்பவுண்ட் வால் கொடுத்தாங்க அது மட்டுமல்ல குடும்பத்தை வந்து அவங்க வாரிசுதாரராக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கூறிக்கொள்கிறேன் அது மட்டும் அது அல்ல அது மட்டுமல்ல இந்த சமூகம் அரசியலை வென்றெடுக்கும் ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் விமான நிலையத்திற்கு ஐயா முத்துராமிங்க தேவருடைய பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் ஒட்டுமொத்த தேவேந்தர்கள் அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள் ஏன் என்று கேட்டால் ஒரு குறு பூஜை நடக்கிற சமயத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுவது மிக மிக ஒரு வேதனை அளிக்கிறது அனைத்து தேவேந்தர்களும் அவர் காயப்படுத்தியுள்ளார் என்பதை நான் ஆணித்தரமாக பதிவு செய்கிறேன் இந்த சமூகத்தில் அரசியலாக எடுத்து செல்வதற்கு அநேக தலைவர் இருந்தாலும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுகிறேன் கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பதற்காக மாநில தலைவர் பிஜேபியுடைய மாநில தலைவர் அந்த நயனா நாயந்திரம் அவருடைய எங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆச்சு ஆதார் கார்டு எல்லாம் கொடுக்க உங்களுக்கு நேரம் ஒதுக்கப்படும் என்று சொன்னார்கள் ஆனால் கடைசி நேரத்தில் அவருக்கு இந்த புகழஞ்சலி செலுத்துவதற்கான அழைப்புதல் கொடுப்பதற்கு மறுக்கப்பட்டுள்ளது உள்ளது மிக ஒரு வேதனையான ஒரு விஷயம் ஆனால் மாற்று கட்சியில் உள்ள அனைத்தோருக்கும் அவருடைய வீட்டில் தேநீர் விழுந்து கொடுப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது ஏனென்று கேட்டால் இந்த தியாகியை மதிக்கக்கூடியவர் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே வெற்றி பெற முடியும் என்பதை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லுகிறோம் ஏனென்று கேட்டால் இந்த விடியல அரசுடைய தலைவர் நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த மக்களுடைய உணர்வுகளை உணர்ந்து இந்த மக்களுடைய தியாகத்தை உணர்ந்து மூன்று கோடி ரூபாயில ஒரு மணிமண்டமும் முழு உறவு வெண்கலச்சலையும் கொடுத்துள்ளார் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் ஏனென்று கேட்டால் எந்த தலைவரும் பண்ணாததை அவர் பண்ணியுள்ளார் ஆயிரம் விமர்சனங்கள் ஆகலாம் ஆனாலும் கூட இந்த மக்களுடைய உணர்வை அவர் புரிந்து உள்ளார் உடனே அவர் வந்து திமுகவுக்கு ஆதரவாக என்று சொல்ல வேண்டாம் இந்த மக்களை உணர்ந்தவர்களே நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறோம் ஆகியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல நீங்கள் தேவேந்தர்களை சரியாக பயன்படுத்தினால் நீங்கள் அனைத்து இடங்களில் வெற்றி பெறலாம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன் ஒருவேளை தேவேந்தர்கள் தேவேந்தர்களை நீங்க பட்டமாக பிறக்கும் நீங்க எல்லாரும் அண்ணாந்து பார்ப்பீர்கள் என்று நான் கூறிக்கொள்கிறேன் அது மட்டும் இல்ல இந்த நேரத்தில் கூட எங்களுடைய உறவு உறவுக்காரர்கள் மற்றும் அண்ணன் எல்லாம் இங்க வந்திருக்காங்க அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் இந்த விழா அமைதியாக நடப்பதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுத்துள்ளோம் என்னுடைய தம்பி தான் என்னுடைய பண்பாட்டு தலைவராக இருக்கனால பல ஆலோசனைகளை கேட்டு தான் நடைபெறுது ஏதாவது ஊடக பிரிவுக்கு ஏதோ எந்த ஏதாவது ஒரு மன கஷ்டம் ஏற்பட்டுல நீங்கள் என்னை அணுகலாம் அதற்காக நம்ம செய்யப்படும் தொடர்ந்து நீங்கள் தியாயினுடைய புகழை இந்த உலகம் முழுவதும் எடுத்துச் செல்லீர்கள் என்னுடைய பெயர் ரமேஷ் தேவேந்திரன் தாய் இமானுவேல் முதல் பேரன் மீண்டும் நண்பர்களுக்கு சொல்லுறேன் உங்களுக்கு எதாவது மனக்கசப்பு ஏற்பட்டுதான் நான் முழுவதும் தான் இருப்பேன் இல்லை அழகலாம் அதற்கடுத்து நாங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம் விரும்புறோம் சிறு குழந்தை முதல்ல சாக போற கிழவி வரைக்கும் விரும்புவது பட்டியல் வெளியேற்றோம் இந்த எஸ்சி சி என் விலங்கை நாங்கள் உடைக்க வேண்டும் சண்டையில வந்து எங்களை சொல்லி திட்டுறாங்க எங்களுடைய ஜாதி பெயர்களை சொல்லி திட்டாங்க அதை நாங்கள் விரும்பவில்லை ஆகையால் எஸ்சி சி என் விலங்கை நாங்கள் உடைக்க போறோம் அதற்காக எந்த கட்சி எங்களுக்கு ஆதரவாக இருக்குது இல்ல கட்சியினுடைய மேனிபெஸ்டேஷன் யாரு சேர்க்கிறாங்களோ முக்கியமா நாங்கள் வாக்களிக்க அளிக்க போறோம் அதோட முக்கியமான ஒரு விஷயம் பட்டியல் வெளியேற்றத்திற்கான மாநாடுகளை உலக மூக இருக்கக்கூடிய சங்கங்கள் கூட வேளாளர் சங்கங்கள் ஊர் பண்ணாடைகள் நாட்டாமையிலெல்லாம் ஒருங்கிணைப்பு நடைபெறுது அக்டோபர் மாதத்திலோ அல்லது நவம்பர் மாதத்திலோ அந்த மாநாடு நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் பட்டியல் வெளியேற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம் நாங்கள் எங்களுக்கு அந்த அவமானம் தேவையில்லை எந்த டிஸ்கிரிமினேஷன் தேவையில்லை நாடு சுதந்திரம் அடையும் போது முதலாளித்துவ நாடாக இருந்தது இப்பொழுது முதலாளித்துவ நாடாக இருக்கனால தான் அந்த அடிமைத்தனை விடுது தீண்டாமை இருக்கா தீண்டாமை இருக்குது நவீன தீண்டாமையாக இருக்கிறது மீண்டும் வலியுறுத்தோம் இந்த இடம் நிரந்தரமான இடமாக வரும் நிரந்தர கட்டணம் வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம் நம்முடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் வரும்போது கூட அவருக்கு இந்த கோரிக்கையை நாங்கள் பலமாக வைத்துக்கொள்ளும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்ளேன் நன்றி வணக்கம்